இன்றைய தினம் நாம் தரிசிக்கப் போகிற ஆலயம் periyapalayam அருள்மிகு bhavani amman திருக்கோயில். பெரியபாளையத்தம்மன் என்றும் இந்த அம்மன் அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயத்தை கேள்விப்பட்டிராத அன்பர்கள் வெகு குறைவு. பெண் தெய்வங்களுக்கு எத்தனையோ ஆலயங்கள் அமைந்திருந்தாலுமே அவற்றுள் ஒரு தனிச்சிறப்புடன் காணப்படுகிற ஆலயம் இது. சென்னையில் இருந்து சுமார் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் periyapalayam அமைந்திருக்கிறது. சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள செங்குன்றத்தில் இருந்து இந்த ஆலயத்தை வெகு சுலபத்தில் அடைய முடியும். periyapalayam என்று சொன்னாலே பெண்கள் மத்தியில் தானாக பக்தி உணர்வானது மேலோங்கும். அந்த அளவுக்கு இந்த பெரிய பாளையத்தம்மன் நல்வழி காட்டி தன் பக்தர்களை ஆட்கொள்கிறாள். ஆரணி ஆற்றங்கரையில் இந்த அம்மன் குடிகொண்டிருக்கிறாள். பெரும்பாலான தெய்வங்களை பார்த்தால் ஏதோ ஒரு நதியின் கரையில்தான் குடிகொண்டிருப்பார்கள். பாலாறு, காவிரி, தாமிரபரணி என்று சொல்வது போல இந்த ஆரணி ஆறும் புராண முக்கியத்துவம் பெற்றது. இந்த ஆற்றங்கரையில்தான் பவானியம்மன் குடிகொண்டிருக்கிறாள். இந்த பவானியம்மன் யார்? ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு தலபுராணம் உண்டல்லவா? இந்த அன்னையின் கதையை பார்ப்போமா? பவானியம்மன் கதையை தெரிந்து கொள்ள நாம் மகாபாரத காலத்திற்குச் செல்ல வேண்டும். வசுதேவர் தேவகிக்கு பிறக்கப் போகிற எட்டாவது குழந்தையால் கம்சன் கொல்லப்படுவான். இது அசரீரி வாக்கு. மகாபாரதத்தில் நாம் அனைவரும் அறிந்த கதை இது. வசுதேவர் தேவகி திருமண ஊர்வலத்தின் போது ஆகாசத்தில் இருந்த ஒரு வாக்குதான் இந்த அருள் வாக்கு. கம்சன் மிக கொடிய அசுரன். அந்த அசுரனின் அழிவு வசுதேவர் தேவகிக்கு பிறக்கிற எட்டாவது குழந்தையால் என்பது இந்த வாக்கு.
இந்த வாக்கை கேட்டவுடன் கம்சன் சும்மா இருப்பானா? தனக்கான அழிவுக்கு காரணமான அந்த பெற்றோரை இப்போதே நாம் கொல்வோம், அந்த தம்பதியரை இப்போதே கொல்வோம் என்று வாளெடுக்கிறான். அது திருமண ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கிறது. கம்சனின் சகோதரியான தேவகியும் புதுமாப்பிள்ளையான வசுதேவரும் அந்த திருமண ஊர்வலத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள். திரளான அன்பர்கள் அந்த ஊர்வலத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள். வாளுடன் தன்னை நோக்கி வருகிற அந்த கம்சனை பார்த்தவுடனே வசுதேவர் வேண்டுகிறார், அப்பா, இந்த நேரத்தில் எங்களை கொல்லாதே. எனக்கு பிறக்கின்ற அனைத்து குழந்தைகளையும் உன்னிடம் தந்து விடுகின்றேன், நீயே கொன்றுவிடு. எங்கள் வாழ்வுக்கு எந்தவிதமான பங்கத்தையும் ஏற்படுத்தாதே என்று வசுதேவரும் தேவகியும் இறைஞ்சுகிறார்கள். இதை கேட்டவுடனே கம்சன் யோசிக்கிறான், நமக்கு எதிரி வசுதேவரோ தேவகியோ அல்ல, இவர்களிடமிருந்து பிறக்கப் போகிற குழந்தைகள். அந்த குழந்தைகளை வாங்கி நாம் கொன்றுவிட வேண்டும். இவர்களை அதுவரை ஒரு தனிச்சிறையில் அடைக்க வேண்டும் என்று ஒரு சிறையில் அடைக்கிறார். ஏழு குழந்தைகள் அடுத்தடுத்து பிறக்கின்றன. ஏழு குழந்தைகள் பிறக்கின்ற போதும் அந்த குழந்தைகளை எந்தவிதமான பாச உணர்வும் இல்லாமல் கொண்டு போய் கம்சனிடம் சேர்க்கிறார் வசுதேவர். ஏழு குழந்தைகளும் இறந்தன. எட்டாவது குழந்தை கண்ணன் பிறக்கப் போகிறான். அந்த கண்ணன் பிறக்கின்ற வேளையில் சிறையில் ஒரு அசரீரி வாக்கு. வசுதேவரே, கோகுலம் சென்று நந்தகோபரிடம் இந்த குழந்தையை சேர்த்து விடுங்கள். அங்கே தற்போது பிறந்திருக்கின்ற பெண் குழந்தையை இங்கே கொண்டு வாருங்கள் என்பது அசரீரி வாக்கு. அசரீரி வாக்கு என்பது தேவ வாக்கு. அந்த தேவ வாக்குக்கு கட்டுப்பட்டு எட்டாவதாக பிறந்த கிருஷ்ண பகவானை சுமந்து கொண்டு பயணிக்கிறார் வசுதேவர். யமுனை வெள்ளம், இயற்கை சீற்றம் எல்லாம் கடந்து கோகுலத்தை அடைகிறார். அங்கு நந்தகோபர் யசோதைக்கு பிறந்த மாயா என்கிற பெண் சிசுவை பெற்றுக்கொண்டு இந்த கிருஷ்ண பரமாத்மாவை அங்கே ஒப்படைக்கிறார். மாயா என்கிற மாயா தேவியுடன் பயணித்து மீண்டும் சிறைக்கு வருகிறார். இந்த குழந்தை தனக்கு பிறந்த எட்டாவது குழந்தை என்று கம்சனிடம் ஒப்படைக்கிறார். உண்மையிலேயே வசுதேவர் தேவகிக்கு பிறந்த எட்டாவது குழந்தை நந்தகோபரிடம் சென்று விட்டது, அதாவது கிருஷ்ண பரமாத்மா. அவர்களுக்கு பிறந்த மாயாதேவி, மாயா என்கிற மாயாதேவி இங்கே வந்து விட்டாள்.
இந்த குழந்தையை கம்சன் பெற்றுக்கொண்டவுடன் ஆர்ப்பரிக்கிறான், அட்டகாசமாகச் சிரிக்கிறான். எட்டாவதாக பிறந்த நீதான் என்னை கொல்லப் போகிறாயா என்று எக்காளமாகச் சிரித்துவிட்டு அந்த குழந்தையை தூக்கி ஆகாசத்தில் வீசுகிறான். அடுத்த கணம் அந்த குழந்தையானது பெரும் சிரிப்புச் சிரித்து, அடே மடையா, உன்னை கொல்லப்போகிற எட்டாவது குழந்தை தற்போது கோகுலத்திற்குச் சென்று விட்டது என்று சொல்லிவிட்டு அந்த பெண் சிசுவானது அங்கிருந்து நேராக வந்த இடம் periyapalayam. இப்போது புரிகிறதா? பெரியபாளையத்திலே பவானி அம்மனாக குடிகொண்டிருப்பது சாட்சாத் துர்காதேவி, அதாவது கிருஷ்ண பரமாத்மாவின் தங்கை. அங்கிருந்து புறப்பட்டு பெரியபாளையத்தில் குடிகொண்ட அந்த நாயகிதான் இன்றும் தன்னை தேடி வருகின்ற பக்தர்களுக்கு அருளி வருகிறாள். இந்த உலகம் முழுக்க பிரபலமாக விளங்குகிறாள். பவானி அம்மன் பல காலம் வரை ஒரு புற்றில் குடிகொண்டிருக்கிறாள். ஆதிகாலத்தில் புற்றுமேடாக இந்த இடமானது காணப்பட்டது. எந்த காலத்தில் தான் வெளிப்பட வேண்டும் என்பதை அறியாதவளா பவானி? அத்தகைய ஒரு லீலையையும் ஒரு திருவிளையாடலையும் நிகழ்த்துகிறாள் பவானி அம்மன். அதாவது அம்மன் வெளிவர வேண்டிய காலம் அது. என்ன திருவிளையாடல்? ஆந்திராவில் வசித்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வளையல் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். அவர்கள் வளையல் மூட்டையை சுமந்து கொண்டு இப்போது இருக்கிற தமிழகப் பகுதிக்கு வந்து வியாபாரம் செய்துவிட்டு ஆந்திராவிற்கு திரும்புவது வழக்கம். அந்த காலத்திலே, அதாவது பல காலத்திற்கு முன்னால், ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால் நமது இல்லங்களில் வளையல் தொடர்பான ஏதேனும் விழா என்றால் வளையல்காரர்களை இல்லத்திற்கு அழைப்போம். அவர்கள்தான் வளையல்களை அடுக்குவார்கள். அந்த வளையல்களை அடுக்கிவிட்டு மங்களப் பொருட்களான குங்குமம், மஞ்சள் போன்றவற்றை தருவார்கள். அவர்களுக்கும் என்ன தேவையோ அதை கொடுத்து அனுப்புவது வழக்கம். அத்தகைய வியாபாரிகள்தான் ஆந்திராவில் வசித்தவர்கள். சுமார் முன்னூறு வருடங்களுக்கு முன்னால் தமிழகம் வந்து வியாபாரத்தை முடித்துவிட்டு ஆந்திராவிற்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார். periyapalayam பகுதியை கடக்கின்ற போது மதிய நேரம் என்பதால் சற்று ஓய்வெடுக்கலாம் என்று ஓரிடத்தில் அமர்கிறார். அந்த இடத்திலேதான் அருகில் புற்றானது காணப்படுகிறது. அதாவது பவானியம்மன் குடிகொண்டிருக்கக்கூடிய புற்று. தனது மதிய உணவை அங்கே முடித்துவிட்டு சற்று நேரம் ஓய்வெடுக்கிறார்.
ஓய்வுக்கு பின்னால் ஊருக்கு கிளம்பலாம் என்று எழுகிறபோது தன் வளையல் மூட்டையை தேடுகிறார். ஆனால் அந்த வளையல் மூட்டை காணவில்லை. இந்த மூட்டை எங்கே போயிருக்கும் என்று சுற்றுமுற்றும் தேடுகிறார். எங்கு பார்த்தாலும் வளையல் மூட்டை காணவில்லை. அப்போதுதான் அருகே இருக்கக்கூடிய பாம்பு புற்றை பார்க்கிறார். அந்த புற்றை பார்த்தவுடனே ஒருவேளை இந்த புற்றுக்குள் அந்த வளையல் மூட்டை விழுந்திருக்குமோ என்கிற சந்தேகத்தோடு எட்டி பார்க்கிறார். உள்ளே பார்த்தால் அது உண்மையாகிவிட்டது. வளையல் மூட்டை பாம்பு புற்றுக்குள் காணப்படுகிறது. இத்தனை பெரிய புற்றுக்குள் இந்த வளையல் மூட்டை எப்படி போகியிருக்கும் என்கிற யோசனையோடு ஒருவேளை எவரேனும் உள்ளே போட்டிருக்கலாம் என்று நினைத்து கொண்டு அருகில் இருந்து ஒரு கம்பை எடுக்கிறார். அந்த கம்பின் மூலம் இந்த மூட்டையை மெல்ல வெளியே எடுக்கலாம் என்று முயற்சிக்கிறார். எத்தனை பிரயத்தனப்பட்டும் அந்த வளையல் மூட்டையை எடுக்க முடியவில்லை. நேரமாக நேரமாக ஊர் நினைவும் வர, பரவாயில்லை, இந்த மூட்டை இங்கேயே இருக்கட்டும் என்று விட்டுவிட்டு ஊருக்கு திரும்புகிறார். அன்றைய தினம் இரவு இந்த வியாபாரியின் கனவில் அம்மன் தோன்றுகிறாள். நான் தான் பவானி வந்துள்ளேன். நான் குடிகொண்டிருக்கிற புற்று அந்த பாம்பு புற்று. அந்த புற்றிலேதான் உனது வளையல் மூட்டையானது காணப்படுகிறது. நான் தான் அந்த மூட்டையை என்னுடன் சேர்த்து கொண்டேன். ஊர் மக்களிடம் சொல்லி அந்த புற்றை இடித்துவிட்டு எனது சுயம்பு திருமேனிக்கு ஒரு கோவில் எழுப்பு. அந்த கோவிலை அனைவரும் வழிபடுங்கள். அனைத்து நலன்களையும் வழங்குகிறேன் என்று கனவில் சொல்கிறாள். அடுத்த நாள் காலையே அங்கிருந்து புறப்பட்டு periyapalayam வருகிறார் வளையல் வியாபாரி. தான் கண்ட கனவு பற்றி ஊர் மக்களிடம் சொல்கிறார். அந்த மக்கள் அனைவருக்கும் ஆச்சரியம். அந்த பாம்பு புற்றுக்குள் குடிகொண்டிருப்பவள் பவானி அம்மனா என்று ஆச்சரியப்பட்டு தங்களை நல்வழிப்படுத்த ஒரு அம்மன் ஆலயம் அமையப் போகிறதே என்கிற சந்தோஷத்தில் வியாபாரியின் சொல்லுக்கு அனைவரும் உடன்படுகிறார்கள். அனைவரும் சேர்ந்து அந்த பாம்பு புற்றை இடிக்கிறார்கள். ஒரு கடப்பாரை கொண்டு அந்த பாம்பு புற்றை இடிக்க முற்படுகிற போது ஏதோ ஒரு இடத்தில் நங்கென்று சத்தம் கேட்கிறது. என்ன சத்தம் இதுவாக இருக்கும் என்று மண் துகள்களை அப்புறப்படுத்திவிட்டு பார்த்தால் அந்த சுயம்பு திருமேனி விக்கிரகம் காணப்படுகிறது. ஆஹா, பவானியம்மன் தலையில் இந்த கடப்பாரை பட்டுவிட்டதே என்று பார்க்கிற போது அங்கிருந்து ரத்தம் பேரிடுகிறது.
அந்த இரத்தத்தை அப்புறப்படுத்த மஞ்சள் மற்றும் குங்குமத்தில் நீர்விட்டு கலந்து அதை அம்மன் தலையில் தடவுகிறார்கள், அதாவது சிரசிலே பூசுகிறார்கள். அதன் பிறகு இரத்தமானது கட்டுப்படுகிறது. இப்படித்தான் சுயம்பு திருமேனியாக அமைந்துள்ள பவானியம்மன் வெளிப்பட்டு பக்தர்களை ஆட்கொள்ள ஆரம்பித்தாள். அந்த வளையல் வியாபாரி கட்டிய கோயில் வெகு சாதாரணமான கோயில். ஒரே ஒரு மண்டபம் மட்டுமே காணப்பட்டது. பல வருடங்களுக்கு முன்பு வரை ஒரே ஒரு மண்டபத்துடன் காட்சி தந்த பெரியபாளையத்தம்மன் இன்றைக்கு நாம் தரிசித்தால் அந்த ஆலயத்தின் வளர்ச்சி அசுர வளர்ச்சி. எல்லாவற்றுக்கும் என்ன காரணம்? இந்த பவானியம்மனின் சக்தி பலருக்கும் தெரிய வர, பல்வேறு இடங்களுக்கும் பரவ பரவ இந்த அம்மன் ஆலயத்திற்கு இன்றைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். எண்ணற்ற குடும்பங்களுக்கு குலதெய்வமாக விளங்குகிறாள் இந்த பவானியம்மன். பவானியம்மனை குலதெய்வமாக கொண்ட பக்தர்கள் தங்கள் குடும்பத்தில் ஒரு வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். அதாவது தங்களது திருமணம் தொடர்பான ஒரு புதிய சடங்கு. என்ன தெரியுமா? திருமண நாளன்று கட்டிய தாலியை இந்த பவானியம்மனுக்கு காணிக்கையாக செலுத்துகிறார்கள். பதிலாக அன்னையின் சந்நிதியில் இருந்து மஞ்சளும் மஞ்சள் கயிறும் பெற்றுக்கொண்டு அதை அம்பாளின் பிரசாதமாக நினைத்து கழுத்திலே கட்டிக்கொள்கிறார்கள். இப்படி அணிந்து கொண்டால் வம்சம் தழைக்கும், குடும்பம் மேலோங்கும் என்பது குலதெய்வக்காரர்களின் கருத்து. கட்டிய தாலியை அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்திவிட்டு அம்மனின் சந்நிதியிலிருந்து கிடைக்கிற ஒரு மஞ்சள் கயிற்றை தாலியாக எண்ணி அணிகிறார்கள் என்றால் இந்த பக்தர்களின் பக்தியை எப்படி மெச்சுவது? எண்ணற்ற மீனவ பெண்களின் தாயாகவும் இந்த பவானியம்மன் போற்றப்படுகிறாள்.
மீனவர்கள் என்றாலே அவர்களுக்கான வாழ்க்கை நிலையல்ல. கடலுக்கு சென்றால் எப்போது திரும்புவார்கள் என்று சொல்ல முடியாது. திரும்புவாரா இல்லையா என்றும் சொல்ல முடியாது. மீனவ சமுதாயத்தைச் சார்ந்த பெண்கள் தங்கள் கணவர் கடலுக்கு சென்று நல்லபடியாக திரும்பினால் தாலிக்கொடியை அம்மன் உண்டியலில் செலுத்துவதாக வேண்டிக் கொண்டு புதிய தாலிக்கொடியை அணிகிறார்களாம். கடலுக்கு செல்கிற இந்த மீனவர்களுக்கு பாதுகாப்பாக அன்னை பவானி அம்மனே விளங்குகிறாள். கருவறையில் அன்னையின் அருகே தலை மட்டும் கொண்ட ரேணுகாதேவி, கிருஷ்ண பகவான், நாகர் போன்ற தெய்வங்களையும் நாம் தரிசிக்கலாம். இந்த அன்னை நான்கு திருக்கரங்கள் கொண்டு அருளுகிறாள். சக்தி ஆயுதம், சக்கராயுதம், சங்கு, அமுத கலசம் ஆகியவையே அந்த நான்கு. இந்த சுயம்பு திருமேனிக்கு வெள்ளிக்கவசம் சார்த்துகிறார்கள். அந்த வெள்ளிக்கவசத்தை நீக்கி பார்த்தால் சுயம்பு திருமேனியின் உச்சியில் கடப்பாறை மூலம் பட்ட வடுவானது இன்றைக்கும் காண முடியும். ஆலயத்திலே தனி சந்நிதியில் சக்தி விநாயகர் காணப்படுகிறார். சர்வசக்தி மாதங்கி அம்மனும் தரிசனம் தருகிறார். வெளிப்பிரகாரத்தில் ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீனிவாச பெருமாள், மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், ஸ்ரீ பரசுராமர் போன்ற தெய்வத் திருமேனிகளையும் தரிசிக்க முடிகிறது. கருவறை தரிசனம் முடிந்து வெளியே வந்தால் அலங்கரிக்கப்பட்ட ஆசனத்தில் அமர்ந்து திருக்காட்சி தருகிறார் உற்சவர் அம்மன். இந்த ஆலயத்திலே அம்மனின் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுவது குங்குமம் தவிர தீர்த்தம். அம்மனின் பிரசாதமாக கிடைக்கக்கூடிய இந்த தீர்த்தமானது பல நோய்களை குணப்படுத்தும். எத்தகைய உடல்நிலையால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த அன்னையின் தீர்த்தம் அனைத்தையும் குணமாக்கிவிடும் என்கிற நம்பிக்கை இந்த பகுதியைச் சேர்ந்த பெண்களுக்கு இருக்கிறது. எத்தகைய நோய் வந்தாலும் மருத்துவரை நாடிச் செல்லாமல் இந்த அன்னையை நாடி வருகிறார்கள் இத்தகைய பக்தர்கள்.
உடல் நலம் தொடர்பான எல்லா பிரார்த்தனைகளும் இந்த ஆலயத்தில் நிறைவேறுகின்றன. பரிபூரண ஆயுள் வேண்டுவோர் இந்த அன்னையை வணங்கி அருள் பெறுகிறார்கள். இந்த ஆலயத்திலே நேர்த்திக்கடன் என்று பார்த்தால் ஏராளமான நேர்த்திக்கடன்கள் இருக்கின்றன. முடி காணிக்கை, அங்க பிரதட்சணம், வேப்பிலை ஆடை அணிந்து கொண்டு பிரார்த்தனை என்று பல்வேறு பிரார்த்தனைகள் செலுத்துகிறார்கள். இந்த வேப்பிலை ஆடைகளை அணிவதற்கு ஆண்களுக்கு தனியிடம், பெண்களுக்கு தனியிடம் என்று ஆலயத்தில் அமைந்திருக்கிறது. அம்மன் ஆலயம் என்று சொன்னாலே பொங்கல் வைத்து வழிபடுவது ஒரு சிறப்பான வழிபாடு. இந்த ஆலயத்திலே இதற்கென்று இருநூறு அடுப்புகளுடன் ஒரு மண்டபம் காணப்படுகிறது. திருவிழா காலங்களிலும் விசேஷ நாட்களிலும் அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபட ஏராளமான பெண்கள் ஆலயத்திற்கு வந்திருந்து இந்த அடுப்புகளில் பொங்கல் வைத்து அன்னையை ஆராதிக்கிறார்கள். வயிற்று வலியால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்திலே மல்லாக்கப்படுத்து தங்கள் வயிற்றிலே மாவிளக்கை ஏற்றி வைத்து அம்மனை வழிபடுகிறார்கள். இந்த மாவிளக்கு ஏற்றி வைத்த பிறகு அந்த வயிற்று வலியை அம்மனே அகற்றுகிறாள். இந்த ஆலயத்திலே ஒரு வேப்ப மரமானது காணப்படுகிறது. இந்த வேப்ப மரத்திலே தொட்டில் கட்டி வழிபட்டால் குழந்தை பாக்கியம், அதாவது புத்திர பேரானது கிடைக்கும். திருமணம் ஆகாத பெண்கள் திருமணம் ஆக வேண்டி இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து பவானி அம்மனை வழிபடுகிறார்கள். அவர்களுக்கு திருமணம் நிச்சயமான பின் குடத்தால் ஆன கரகத்தை சுமந்து ஆலயத்தை வலம் வருகிறார்கள். இதை குடக்கல்யாணம் என்று சொல்கிறார்கள். இத்தகைய பிரார்த்தனையை, இத்தகைய நேர்த்திக்கடனை பல பெண்கள் இந்த ஆலயத்தில் மேற்கொண்டு அன்னையின் அருள் பெற்று குடும்பத்துடன் வாழ்ந்து வருகிறார்கள். பல பெரிய ஆலயங்களில் இருப்பது போல துலாபாரமும் இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கிறது. அம்மனிடம் வைத்த பிரார்த்தனை நிறைவேறிய பின் துலாபாரம் செலுத்த விரும்புவோர் நாணயம், அரிசி, சர்க்கரை, வெல்லம் போன்றவற்றை வழங்கி அம்மனை ஆராதிக்கிறார்கள்.
அம்மன் ஆலயம் என்று சொன்னாலே சூலாயுதத்திற்கு ஒரு சிறப்பு வழிபாடு உண்டு. இந்த ஆலயத்திலே பவானியம்மன் கருவறைக்கு முன்னால் இருக்கின்ற சக்தி சூலத்திற்கு சிறப்பான வழிபாடுகளை செய்கிறார்கள் பெண் பக்தர்கள். இந்த வழிபாட்டின் மூலம் தங்களுக்கு வருகிற எந்த ஒரு கொடுமையையும் எந்த ஒரு வியாதியையும் பவானியம்மனே அகற்றுவாள் என்கிற நம்பிக்கை பக்தர்களுக்கு இருக்கிறது. விவசாயம் சார்ந்த பகுதியாக இருக்கின்ற காரணத்தினால் மழை வேண்டி இந்த ஆலயத்தில் அவ்வப்போது பிரார்த்தனைகள் நடைபெறுகின்றன. காலரா, வைசூரி போன்ற வியாதிகள் தங்களை தாக்காமல் இருப்பதற்காக இந்த அன்னையை காவல் காக்கும் அன்னையாக வணங்குகிறார்கள். தினம் திருநாள்தான் இந்த ஆலயத்தில். ஆடி மாதம் துவங்கி பதினான்கு வாரங்கள் விசேஷ நாட்களாக கொண்டாடப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி என்று பல பௌர்ணமி தினங்களும் அமாவாசை தினங்களும் சிறப்பான தினங்களாக கொண்டாடப்படுகிறது. வருடத்தின் துவக்கம் என்று சொல்லப்படுகிற சித்திரை ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்று அன்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஆலயத்தில் கூடுகிறார்கள். நவராத்திரி காலத்தில் வெகு விசேஷமான வழிபாடுகள் ஆலயத்தில் நடைபெறுகின்றன. அப்போது நடக்கின்ற அலங்காரங்களை தரிசிப்பதற்காக பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பெரியபாளையத்தை நோக்கி வருகிறார்கள். இந்த அம்மனுக்கு நடக்கின்ற அபிஷேகம் தீர்த்த அபிஷேகம், அதுதான் வெகு சிறப்பான அபிஷேகம். இந்த தீர்த்தம்தான் பக்தர்களுக்கு பிரசாதமாக தொடர்ந்து வழங்கப்படுகிறது. காலை எட்டு மணி, நண்பகல் பதினோரு மணி, மாலை ஐந்து மணி என்று ஒவ்வொரு தினமும் மூன்று வேளைகளில் இந்த தீர்த்த அபிஷேகம் நடக்கிறது. தங்களது குடும்பத்திலே இருக்கின்ற பிரச்சனைகள் அகல வேண்டும், பிணிகள் அகல வேண்டும் என்பதற்காக இந்த தீர்த்த பிரசாதம் பெற்று இல்லத்திற்கு எடுத்துச் செல்கிறார்கள். இந்த ஆலயத்திலே தேங்காய் உருட்டுதல் என்கிற ஒரு பிரார்த்தனை காணப்படுகிறது. அதாவது அங்க பிரதட்சணம் செய்ய முடியாதவர்கள் இந்த தேங்காய் உருட்டுதல் பிரார்த்தனையை நிறைவேற்றுகிறார்கள். என்ன பிரார்த்தனை இது? அதாவது தேங்காயை உருட்டிக்கொண்டே ஆலயத்தில் வலம் வர வேண்டும். உருட்டப்பட்ட தேங்காய் எங்கு நிற்கிறதோ அந்த இடத்தில் ஒரு நமஸ்காரம் செய்ய வேண்டும். விழுந்து கும்பிட்டு விட்டு மீண்டும் தேங்காயை உருட்ட வேண்டும். எங்கே நிற்கிறதோ அங்கே ஒரு முறை நமஸ்காரம் செய்ய வேண்டும். இதுபோல ஆலயத்தை ஒரு முறையோ அல்லது மூன்று முறையோ வலம் வந்து இந்த தேங்காய் உருட்டுதல் பிரார்த்தனையை நிறைவேற்றுகிறார்கள் பக்தர்கள்.
கண்மூடித்தனமான பக்திதான் நம்பிக்கை. இந்த தெய்வம் காத்தருளும் என்று நம்பினால் காக்கும். காத்தருளுமா என்ற சந்தேகம் எழக்கூடாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீதான் எல்லாமும் என்று பவானியம்மனை சரண் புகுகிறார்கள் ஆலயத்திற்கு வருகிற பக்தர்கள். நம்பினோர் காப்பாற்றப்படுகிறார்கள். நமக்கும் அந்த நம்பிக்கை வேண்டாமா? துர்காதானே பவானியாக வீற்றிருக்கிறாள். காக்கும் அன்னை அல்லவா அந்த துர்க்கை? காலங்களைக் கடந்தும் காக்கிறாள், இன்னமும் காப்பாற்றுவாள். அன்னையை நம்புவோம், அருள் பெறுவோம்.